ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் விஜய் வந்து காரில் ஏறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து காவேரியும் கூட்டிகிட்டு தாத்தா பாட்டியெல்லாம் கூட்டிகிட்டு காரில் ஏற போகிறாரு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலா வந்து நின்றுட்டு, விஜய் விஜய் சாரி விஜய், நான் என்னமோ இவங்க பேச்சை கேட்டுட்டு உன் மேலே அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், நீ அப்போ தான் எனக்கு கிடப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு, ஓ இது புது ட்ராமாவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் திரும்பி பார்க்க உடனே காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாரு தேவையில்லாமல் இப்போ மறுபடியும் வந்து எங்கிட்ட பேசிகிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லும்போது காவேரி நீ ஏன் டென்ஷன் ஆகிற, இந்த நேரத்தில் நீ டென்ஷன் ஆகலாம் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லவும் எங்கள் தாத்தா பாட்டிக்கெலாம் ஒன்றுமே புரியல, என்ன இவன் இப்படி சொல்லிகிட்டு இருக்கான், இந்த நேரத்தில் டென்ஷன் ஆகக்கூடாதா, என்னப்பா விஜய் என்ன ஆச்சு காவேரிக்கு அப்படின்னு கேட்க, இருங்க பாட்டி அதெல்லாம் நம்ம வீட்டில் போய் பேசிக்கிறலாம், இங்கே இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் இதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரொம்பவே காவேரி மேலே ஏற்கனவே கோவமாக இருக்காங்க. இதை வேறு சொன்னோன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே பசுபதிக்கு அன்புக்கெல்லாம் ஒன்றுமே புரியலை, ஏதோ ஒன்று நம்மளுக்கு தெரியாமல் ரகசியமாக என்னமோ வச்சுருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. உடனே இங்கே வெண்ணிலா சொல்கிறாங்க, விஜய் நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, நீ எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்படிலாம் உன்கிட்ட நடந்துக்கிட்டேன், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, நான் இனிமேல் இவங்களோட சேரவே மாட்டேன், நான் உன் கூட வீட்டுக்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வந்து வீட்டுக்கு வர போறியா, என் கூட வீட்டுக்கு வர போறியா, என் கூட இனிமேல் இருக்க வேண்டியது காவேரி மட்டும்தான், உன்னை அந்த வீட்டுக்குள்ளே விட்டது மட்டும் தான் நான் செஞ்ச பெரிய தப்பு, அப்படி உன்னை வீட்டுக்குள்ளே விட்டதுனால தானே என்னையை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லாம் ஏற விட்டுட்ட, நீ இந்தளவுக்கு மோசமானவளாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அப்பாடா thank God, நான் எத்தனையோ தடவை இந்த மாதிரி கடவுள்கிட்ட எதுக்காக என்னோட காதலை, அதுவும் முத முதல் காதலை என்கிட்ட இருந்து பிரிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ சண்டை போட்டிருக்கேன். ஆனால் இப்போ தானே தெரியுது அந்த கடவுள் எனக்கு நல்லதான் பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்டவளோட என் லைஃப்பை நான் மூவ் பண்ணியிருந்தேன்னா என்ன ஆயிருக்கும் நினச்சி பார்க்கவே அப்பா எனக்கு அப்படியே கஷ்டமாக இருக்குது. நீ போகணும், காவேரி என் வாழ்க்கையில் வரணும் அப்படிங்கிறது தான் மெயினாக இருந்திருக்கு. இந்த நிலமையிலையும் காவேரி என் பக்கத்தில் நின்று அவங்க அம்மா அப்பா இவங்கெல்லாம் எதுவும் சொல்லுவாங்களே அப்படிங்கிறது கூட பெருசாக எடுக்காமல் அவங்க வீட்டையே எதிர்த்துட்டு வந்து எனக்காக நின்னா பார்த்தியா, இவ தான் என் பொண்டாட்டி, இவ தான் என்னோட மொத்த காதலுமே, இனிமேல் இவ மட்டும்தான் எனக்கு வேணும், நீ எனக்கு தேவையே இல்லை, என் பக்கத்துலேயே இனிமேல் வராத, உன் மூச்சு காற்று கூட எனக்கு படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல இங்கே வெண்ணிலா அப்படியே விஜய் எனக்கு நீங்கள் இல்லைன்னா வேறு யார் இருக்கா, நீங்கள் எப்படியாவது என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கெஞ்சுறாங்க. எங்கள் விஜய்க்கு ஆத்திரம் தாங்க முடியல. என்னது நான் இல்லைன்னா யார் இருக்கா, அந்த உன் பின்னாடி நிற்கிதே அந்த கூட்டம், அந்த கூட்டத்தோடு சேர்ந்து நீ எங்கே வேணாலும் போய்க்க, இவ்வளோ நாளாக உன்னைய பாதுகாப்பாக பார்த்துக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன், உங்கள் மாமா மட்டும் தான் இருக்கார் அப்படின்னு நினச்சேன், இந்தா உனக்காக இந்த ராகி இருக்கா, அந்த பசுபதி இருக்கா,
அதனால் நீ இவங்களோடலாம் போய் நல்லா ஜாலியாக இரு, உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுப்பாங்க இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்ல உடனே இங்கே இவங்க வெண்ணிலாவுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. விஜய் விஜய் ப்ளீஸ் விஜய், என்னையும் உங்களோட கூட்டிகிட்டு போயிருங்க, நான் உங்களோட தான் இருக்கணும், எனக்கு நீங்கள் தான் வேணும், உன் மேலே நான் உயிரே வச்சுருக்கேன், என்னை எப்படி உங்களால் மறக்க முடிஞ்சிச்சு, இவ எல்லாமே நடிக்கிறா, உங்கள் பக்கத்தில் இருந்து எல்லாமே நடிக்கிறா, யார் இவ நடிக்கிறா, காவேரி நடிக்கிறா இல்லையா, சரி சரி அவள் நடிக்கட்டும் பரவாயில்ல, அவளை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, இப்போதைக்கு ஒன்றும் எனக்கு பிடிக்கவே இல்லை, நீ முதல்ல தள்ளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு காரோட கதவை ஓப்பன் பண்ணி உள்ளே போக எங்கள் காவேரியும் சேஃபாக உள்ளே கொண்டு போய் வச்சிடுறாரு. இவர் பார்த்தீங்கன்னா காரோட டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே போகும்போது இங்கே விஜய் வந்து விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து கதறாங்க. இங்கே விஜய்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. முதல்ல தள்ளிப்போ தள்ளிப்போன்னு சொன்னால் இங்கே கார் எடுக்க விடாமல் இது பண்ணால் இங்கே வெண்ணிலாவை பிடிச்சி இங்கே விஜய் வந்து ஒரே தள்ளா தள்ளி விட்றாங்க. இங்கே வெண்ணிலா கீழே கிடக்க இங்கே விஜய் கார் எடுத்துடுறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு ஆத்திரம் தாங்கவே முடியலை. முதல்ல நடந்ததெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. முதல்ல நம்மளை எப்படி தங்கமாக தாங்குனா இப்போ என்ன இப்படி பண்ணுறாங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் காவேரி தான். ஏய் காவேரி, உன்னை நான் விட மாட்டேன்டி, சும்மாவே விட மாட்டேன்டின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா கிடந்து கத்துறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பசுபதி ராகினி எல்லாருமே வந்து தூக்கி விட்றாங்க. நீ ஏம்மா இவன் பக்கத்தில் போய் கெஞ்சிட்டு இருக்க, உனக்கு அவன் பக்கத்தில் நிற்கிறதுக்கு கூட தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு போனான், நீ போய் அவன் பின்னாடியே அலைஞ்சிட்ருக்க, முதல்ல எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி எல்லாருமே வந்து ஏற்றி விட்றாங்க வெண்ணிலாவுக்கு. வெண்ணிலாவுக்கு ஆத்திரம் தாங்க முடியல. உடனே இங்கே ராகினி சொல்கிறாங்க, நீ ஏன் வெண்ணிலா ஃபீல் பண்ணுற, உன் பக்கத்தில் நாங்கள் எல்லாரும் இருக்கோம், அவளை என்ன பண்ணுறதுன்னு நாங்கள் சொல்கிறோம், எப்படியும் அவள் இந்த உலகத்திலே இல்லைன்னா அவள் உனக்கு தானே கிடைக்கணும், விஜய் வந்து உனக்கு தானே, அவளை இந்த உலகத்தை விட்டு அனுப்பிடலாம், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் வெண்ணிலா அப்போ இருந்த கோவத்துக்கு உடனே இங்கே எல்லாரோடையும் சேர்ந்துட்டு என் வாழ்க்கை இப்படி இப்படி நிற்கிதுன்னா அதுக்கு காரணம் நீங்கள் எல்லாரும் அதில் பங்கெடுத்திருக்கீங்க, கண்டிப்பாக என் பக்கத்தில் நீங்கள் எல்லாரும் இருந்து அவளை எப்படியாவது விஜயோட வாழ்க்கையிலேருந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா சொல்ல உடனே எங்கள் ராகினி சொல்கிறாங்க, விஜயோட வாழ்க்கையில் மட்டும் இல்லை, என்னை இப்படி போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி வச்சு என்னை அரைஞ்சால அவளை அந்த உலகத்தை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி சொல்கிறாங்க. உடனே இங்கே வெண்ணிலாவும் ராகினியோடு சேர்ந்துட்டு கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்க, நீ மட்டும் ஸ்ட்ராங்காக எங்கள் பக்கத்தில் நில்லு, நான் அதுக்கப்புறம் அவளை என்ன செய்கிறேன்னு மட்டும் பாரு, இனிமேல் அவள் கூப்பிட்றா அங்கே கூப்பிட்றா இங்கே கூப்பிட்றான்னு நீ போகிற வேலை வச்சுக்கிறாத, இப்படிலாம் போனீன்னா அவள் உன்னை இப்படி தான் நிர்கதியாக நிற்க வைப்பா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி சொல்ல, நீ முதல்ல இங்கே இருக்க வேணாம், எங்கள் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க எங்கள் ராகினி வந்து வெண்ணிலாவை. உடனே இங்கே வெண்ணிலாவும் வேறு வழி இல்லாமல் இவங்களோட சேர்ந்து போக அவங்க மாமாவும் நீங்கள் தான் எப்படியாவது இவளை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதிட்டையும் ராகினிட்டையும் அவங்க வெண்ணிலாவை ஒப்படைச்சிட்டு இவரும் கிளம்பிடுறாரு. இங்கே விஜயும் காவேரி தாத்தா எல்லாரும் காரில் போகும்போது காவேரி சொல்கிறாங்க, வெண்ணிலாவை பார்க்க எனக்கு பாவமாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீ திரும்ப திரும்ப யாருக்கும் பாவம் பார்க்காத, நானே அவளை தூக்கி வீசிட்டேன், இதுக்கப்புறம் நீ இவளை பற்றி பேசாத, நம்ம வாழ்க்கைக்குள்ள அவள் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் தாத்தாவும் ஆமாம்மா உன்னோட இந்த இலகுன மனசு தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம், நீ யாரையுமே வந்து இதாக நினைக்காத, நீ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராமல் இருந்தீன்னா இப்படி விஜய் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வர வந்து நின்றுப்பானா, நீ அவளை பாவம் சொல்லி கூட்டிகிட்டு வந்து தான் இந்த நிலமைக்கு இழுத்து விட்ருக்க, இதுக்கு மேலே பெரியவங்ககிட்ட எல்லாத்தையுமே கேட்டு நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவும் பாட்டியும் சொல்ல உடனே இங்கே காவேரி பேசாமல் நிற்கிறாங்க. ஏங்க என்னை கொண்டு போய் நீங்கள் அம்மா வீட்டில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் தாத்தா என்ன திரும்பவும் அம்மா வீடா, அதெல்லாம் கிடையாது, நீ நம்ம வீட்டுக்கு தான் வரணும், நான் உங்கள் அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாட்டியும் இங்கே பாருமா இனிமேலாம் நீ தனியாலாம் போவேணாம், நீ விஜய் விட்டு பிரிஞ்சிருந்ததெல்லாம் போதும், நீ முதல்ல எங்கள் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இல்லை பாட்டி அது அம்மா எப்படியும் ஏதாவது நினைப்பாங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ சொல்ல வேணாம், நீ வீட்டுக்கு வந்துட்டா அவளே புரிஞ்சுக்கிருவா, இந்த மாதிரி சாரதாட்ட போய் திரும்பவும் எங்களை எல்லாம் கை கட்டிட்டு நிற்க சொல்கிறியா, எங்கள் மேலே கொஞ்சமாவது மரியாதை இருந்தால் நீ எங்கள் கூட வரப்பாரு, இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எங்கள் விஜய் இல்லை.
இல்லை பாட்டி அது சரியாக வராது, நம்ம எல்லாருமே வந்து போய் பேசலாம் காவேரி அம்மாவோட அம்மாட்ட அப்படின்னு சொல்ல, இல்லைங்க வேணாம், திரும்பவும் வந்து நீங்கள் அம்மா கிட்ட பிரச்சனையை வளர்க்க வேணாம், அம்மா எப்படியும் கோவமாக தான் இருப்பாங்க, நீங்கள் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே சொல்கிறாங்க. என்ன காவேரி நீயும் எங்களோட வரமாட்ற, நாங்களும் வந்து பேசவும் விட மாட்ற, கண்டிப்பாக இனிமேல் நீ ஒரு நிமிஷம் கூட என்னை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடாது, நீ முதல்ல எங்களோட கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. இல்லைன்னா நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மூணு பேரும் சேர்ந்து எங்கள் சாரதா அப்பாக்கா வீட்டுக்கு போகிறாங்க. எப்படியும் சாரதா தாம் தூம்னு குதிக்க தான் போகிறாங்க. இங்கே நிவின் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் கொடைக்கானல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் கண்டிப்பாக வந்து இங்கே பொறுமையாக தான் இருப்பாங்க சாரதா. எப்படியும் எங்கள் காவேரியை விஜய் கூட அனுப்பி வைக்க தான் போகிறாங்க. அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.